வணக்கம் நேர்களே. பதினாலாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, நிதானத்துடன் செயலாற்றுங்கள். தொழில் ரீதியில் அவதானம் தேவை. வீண் கெட்ட பெயர்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீண் பழிகள் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். இடபராசி நேர்களே, எதிர்பாராத புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பீர்கள். வீண் கவலை வேண்டாம். வெல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவசர முடிவுகள் எடுக்காமல் நிதானத்துடன் செயலாற்றுங்கள். மிதுனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இருக்கும். புதிய முயற்சியால் வெற்றி அடைவீர்கள். கடகராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டு. பண வருவாய் அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உண்டு. புதிய உறவாலும் நன்மை அடைவீர்கள். சிம்மராசி நேர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் கோபத்துக்கு உள்ளாக்காதீர்கள். நல்ல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். பொறுமை அவசியம். கன்னிராசி நேர்களே, தன்னம்பிக்கை தேவை. வீண் பயங்கள் ஏற்படும். எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். தைரியமாக செயலாற்றுங்கள். தடைகளை தகர்த்தெறியலாம். துளாராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். வீண் தற்பெருமையால் வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். புதிய நபர்களுடன் செயலாற்றும் போது அவதானம் தேவை. சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. தனுசு ராசி நேர்களே, வேலைப்பளு அதிகரிக்கும். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எதிர்பார்த்த காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். வெற்றி காணலாம். மகர ராசி நேர்களே, அதிக தன்னம்பிக்கை தேவையான நாளாக அமைகிறது. பொறுமை அவசியம். திடீர் முடிவுகள் எடுக்காதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பொறுமையுடன் செயலாற்றுவீர்களா நன்மைகள் கிட்டும். கும்பராசி நேர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றலாம். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேர்களே, சமூகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களின் மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். மன நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள்.